நடப்பு ஆண்டுக்கு 2,95,00,000 நிதி ஒதுக்கீடு. சிறுபான்மையினர் டாம்கோ மூலம் கடனுதவி பெற விண்ணப்பிக்கலாம். சிறுபான்மையினருக்கு கடன் வழங்க நடப்பு ஆண்டிற்கு 2,95,00,000 டாம்கோவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எனவே சிறுபான்மையினர் டாம்கோ மூலம் கடனுதவி பெற விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலம் செயல்படுத்தப்படும் கடன் திட்டங்களான தனிநபர் கடன், சுய உதவி குழுக்களுக்கான சிறுதொழில் கடன், கைவினை கலைஞர்களுக்கான கடன், கல்வி கடன் ஆகிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. திருச்சி மாவட்டத்திற்கு 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கான சிறுபான்மை இன மக்கள் பயனடையும் வகையில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலம் 2,95,00,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி திட்டம் 1இன் கீழ் பயன்பெற குடும்ப ஆண்டு வருமானம் நகர்ப்புறமாயின் ரூபாய் 1,20,000த்திற்கும் மிகாமலும் கிராமப்புறமாயின் 98 லட்சத்துக்கும் மிகாமலும் இருக்க வேண்டும். திட்டம் 2இன் கீழ் பயன்பெற குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 8 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். திட்டம் 1இன் கீழ் தனிநபர் கடன் ஆண்டிற்கு 6% வட்டி விகிதத்தில் அதிகபட்ச கடனாக 20 லட்சம் வழங்கப்படுகிறது. கல்வி கடனை பொறுத்த வரைக்கும் திட்டம் 2இன் கீழ் ஆண்களுக்கு 8% வட்டி விகிதத்திலும் பெண்களுக்கு 6% வட்டி விகிதத்திலும் அதிகபட்ச கடனாக ரூபாய் 30 லட்சம் வழங்கப்படுகிறது. கைவினை கலைஞர்களுக்கு ஆண்களுக்கு 5% பெண்களுக்கு 4% வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக கடனாக ரூபாய் 10 லட்சம் கடன் வழங்கப்படுகிறது. சுய உதவிக்குழு கடன் நபர் ஒருவருக்கு 1 லட்சம் ஆண்டுக்கு 7% வட்டி விகிதத்தில் கடன் வழங்கப்படுகிறது. திட்டம் 2இன் கீழ் ஆண்டுக்கு 8%மும் பெண்களுக்கு 6% வட்டி விகிதத்தில் நபர் ஒருவருக்கு 1.5 லட்சம் கடன் வழங்கப்படுகிறது. மேலும் சிறுபான்மை மாணவ மாணவிகள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் இளங்கலை அல்லது முதுகலை தொழிற்கல்வி அல்லது தொழில்நுட்ப கல்வி பயில்பவர்களுக்கு அதிகபட்சமாக திட்டத்தின் 1இன் கீழ் ரூபாய் 20 லட்சம் வரையில் 3% வட்டி விகிதத்தில், திட்டம் 2இன் கீழ் மாணவர்களுக்கு 8%மும் மாணவிகளுக்கு 5% வட்டி விகிதத்திலும் ரூபாய் 30 லட்சம் வரை கல்வி கடன் உதவி வழங்கப்படுகிறது. ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் உதவிக்கு தேவையான ஆவணங்கள்: இதற்கு கடன் மனுக்களுடன் தாங்கள் சார்ந்துள்ள மதத்திற்கான சான்று, ஆதார் அட்டை, வருமான சான்று, உணவு பங்கீடு அட்டை அல்லது இருப்பிடச் சான்று, கடன் பெறும் தொழில் குறித்த விவரம், திட்ட அறிக்கை, ஓட்டுநர் உரிமம், போக்குவரத்து வாகனங்கள் கடன் பெறுவதற்காக இருந்தால் மட்டும் மற்றும் கூட்டுறவு வங்கி கோரும் இதர ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். கல்வி கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது பள்ளி மாற்றுச் சான்றிதழ், உண்மை சான்றிதழ், கல்வி கடன்கள் செலுத்திய ரசீது, செலான் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் ஆகிய ஆவணங்களில் ஒளிப்பட நகல்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். எனவே திருச்சி மாவட்டத்தில் வசிக்கும் கிறிஸ்துவ, இஸ்லாமிய, சீக்க, புத்த, பார்சி மற்றும் ஜெயின் ஆகிய சிறுபான்மையினர்கள் மேற்காணும் திட்டங்களின் கீழ் பயன்பெற உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.